வணக்கம் நேயர்களே, இன்றைய வீடியோவில் நாம் காண இருப்பது ayyanar சாமியின் விசேஷமான கோவில்கள். தமிழர் மரபு, வீரத்தையும் பாதுகாப்பையும் கொண்ட கிராம தெய்வமான ayyanar பற்றி காண இருக்கிறோம். நாடோடிக் கோவில்களின் மகிமையோடு புகழ்பெற்ற ayyanar ஆலயங்களில் நடக்கும் அதிசய நிகழ்வுகள், திருவிழாக்கள், உருமாறும் பல பரிச சடங்குகள், இவற்றுடன் அவர் நிகழும் சக்தி மற்றும் அவரது அருள் பெற்றால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி இன்னும் விரிவாக அறிந்து கொள்வோம். கிராம மக்களின் காவல் தெய்வம் என்று பெருமை கூறும் ayyanar வழிபாடு தமிழர் வாழ்வோடு எவ்வாறு இணைந்திருக்கிறது என்றும், ஏன் அவரை வணங்கினால் பூமிக்கும் மக்களுக்கும் நன்மை கிடைக்கிறது என்பதையும் இன்று காணலாம். கடைசி வரை கண்டிப்பாக பாருங்கள். ayyanar துணை.
நான் உங்களின் பாதுகாவலன். என்றும் உங்கள் நிழலாகவே நான் இருப்பேன்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ் ஆன்மீகம். சிந்தையை நெகிழ்க்கும் சொற்கள், உணர்வைத் தொடும் கதைகள். இது உங்கள் Spiritual கதைகள். ஆன்மீகக் கதைகளை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 18 padi karuppusamy கோயில், மதுரை மாவட்டம். 18 padi karuppusamy கோவில் என்பது தமிழ்நாட்டில் உலகப் புகழ் பெற்ற ஆன்மீகத் தலமாகும். இது மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு அருகில் இருந்த முருங்கப்புரம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் பழங்கால தொன்மை தொட்டு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு karuppasamy ஊரில் காவல் தெய்வமாக அங்கீகரிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தில் karuppasamy இயற்கை குகைக்கு சென்று வழிபட வேண்டும். அதற்காக 18 படிகள் ஏறி செல்ல வேண்டும் என்பதால் 18 padi karuppusamy என்ற பெயர் ஏற்பட்டது. இங்கு karuppasamy அவர்களின் அசுர பலம், வெளிப்படை அதிகாரம் மற்றும் நீதி கடமை நிறைந்த ஆடல் வழிபாடு மிகவும் பிரபலம். கோவிலில் தர்மம் நிலைநிறுத்துவதோடு எதிரிகள் நாசம் மற்றும் கஷ்டங்கள் விலகி வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் சிறப்பு திருவிழாக்கள் நடைபெற சகஸ்ர பூஜை, வள்ளல் உறிஞ்சிப்பு போன்ற ஆன்மீக நிகழ்வுகள் பெரிய திரளான மக்களை ஈர்க்கின்றன. கருப்புசாமியின் அருளால் மக்கள் மன அமைதி, பாதுகாப்பு மற்றும் சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை பெறுவர் என கூறப்படுகிறது. அருஞ்சுனை காத்த ஐயனார் கோயில், திருச்செந்தூர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே மேலப்புதுக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள அருஞ்சுனை காத்த ஐயனார் கோவில் பழமையான வரலாறும் ஆன்மீக பாரம்பரியமும் கொண்ட ஒரு பிரசித்தி அடைந்த தலமாகும். இது சிங்கவர்மன் என்ற புராதன ராஜாவின் காலத்திலே துவங்கி கிராம மக்களுக்கு பாதுகாப்பும் அமைதியும் வழங்கும் காவல் தெய்வராக விளங்கியவர். இக்கோயிலின் சிறப்பு என்பது அதன் சுற்றுப்புற வளங்கள், பசுமை மரங்களும் தெளிவான குளமும் தவிர பக்தர்கள் மண் குதிரை சிற்பங்களையும் பார்த்து வழிபடும் பழக்கமாகும். அருஞ்சுனை காத்த ஐயனாரை வழிபட்டால் வன்னீச்சல், தீய சக்திகள் விரட்டப்படுவதோடு குடும்பத்திலும் வாழ்விலும் வளம், நலன் மற்றும் குறைகள் நீங்கி மன நிம்மதி சம்பாதிக்கப்படும். பங்குனி உத்திரம் அன்று நடைபெறும் 10 நாட்கள் கொண்ட பண்டிகை மிகவும் பிரசித்தி பெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி உணர்வை வெளிப்படுத்துகின்றனர். வீரபாண்டி ஐயனார் கோயில், மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் பெருமாள் மலை அருகே உள்ள வீரபாண்டி கிராமத்தில் உள்ள ஐயனார் கோயில் பழங்கால பாண்டிய மன்னர்களின் காவல் தெய்வமாக விளங்கியது. இங்கு ஐயனார் குதிரை மீது சாய்ந்த தோற்றத்துடன் அமைந்துள்ளார். இத்தலத்தில் அவர் சாமி மட்டும் அல்ல, மன்னனாகவும் கருதப்படுகிறார். பண்டிகை நாட்களில் வீர ஆடல்கள், வில்லுப்பாட்டு மற்றும் உழவர் கும்பல்கள் வழிபடுவதைக் காணலாம். ஐயனார் இங்கு கிராம எல்லைகளைத் தாண்டி சிறு கோட்டைகளுக்கு அப்பால் பரிபாலனமான சக்தியாக செயல்படுகிறார். சிறப்பு வழிபாடுகளில் பூவுடன் ஆடல் நடனம் நடைபெறுகிறது. வேட்டைக்களங்களில் வெற்றி வேண்டியும் தொழில் முன்னேற்றம் வேண்டியும் பக்தர்கள் நேர்த்திக்கனிகளை செலுத்துகின்றனர். வாழ்வில் தடைகளை கடக்க ஆசைப்பட்டால் இவ்விடம் மிகச்சிறந்த அருள் தரும் தலம் என கருதப்படுகிறது. ஊஞ்சலூர் ஐயனார் கோயில், நாகப்பட்டினம் மாவட்டம். காவிரி நதிக்கரையில் அமைந்துள்ள ஊஞ்சலூர் ஐயனார் நதி வழியாக வந்த புனித சக்தியை தாங்கியவர் என நம்பப்படுகிறது. இங்கு ஐயனார் மட்டுமல்லாமல் மலைக்கோட்டை காளியம்மனும் இணைந்து பக்தர்கள் வழிபடப்படுகிறார்கள். கோயிலில் ஐயனாருக்கு முன் பெரிய உண்டியல் இருக்கும். அதில் பக்தர்கள் நன்கொடையிடுவதற்கும் நன்றி செலுத்துவதற்கும் பயன்படுத்துவர். திருவிழாக்களில் ஐயனார் ஊஞ்சலில் அமர்ந்தபடி ஊர்வலம் எடுக்கப்படுகிறார். அந்த ஊர்வலத்தின் போது இசை, பூவிலங்குகள் மற்றும் தீப ஆராதனைகள் நடைபெறும். இந்த கோயிலில் வழிபடுபவர்கள் மன அமைதி, நீண்ட ஆயுள் மற்றும் வாரிசு சந்ததி போன்ற பிரார்த்தனைகளுக்கு விரைவில் தீர்வு பெறுகிறார்கள். கற்குவேல் ஐயனார் கோயில், தூத்துக்குடி மாவட்டம். கற்குவேல் ஐயனார் கோவில் தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டம் குறிஞ்சி ஊர் வயலில் அமைந்துள்ளது. கற்குவேல் ஐயனார் பல நூற்றாண்டுகளாக அந்த பகுதி மக்களுக்கு பாதுகாவலராக விளங்கி வருகிறார். இந்த கோவில் தனித்துவமாக பெரும் வளப்பிறந்த காடுகளுக்குள்ளும் பசுமை நிரம்பிய சூழலில் அமைந்துள்ளது. கற்குவேல் ஐயனார் வனப்பகுதியை பாதுகாக்கும் கிராமத்தின் எல்லை பாதுகாப்பாளராகவும் தீமைகள் அகல அருள் புரிவதாக நம்பப்படுகிறது. அவரை வழிபட்டால் குடும்ப நலன், மன நிம்மதி, விவசாயத்தில் செழிப்பு மற்றும் பகைவரிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று மக்கள் உறுதியுடன் நம்புகிறார்கள். ஆண்டுதோறும் தை மாதத்தில் நடைபெறும் காராசாமி திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. பல ஆயிரம் பக்தர்கள் பங்கேற்கும் இந்த திருவிழாவில் நேர்த்திக் கடன்கள் நிறைவேற்றப்படுகின்றன.
இதில் கிராம மக்கள் ஒன்றிணைந்து வாழும் ஒற்றுமை மேலும் வலுப்பெறும். ஸ்ரீ பூர்ணா புஷ்கலா சமேத தர்மசஸ்தா ஐயனார் கோவில். தமிழகத்தின் சென்னை பகுதியில் உள்ள இந்த கோவில் தர்மசஸ்தா என்று அழைக்கப்படும் ஐயனார். இங்கு பூர்ணா புஷ்கலா தேவியர்களுடன் வழிபடப்படுகிறார். இது தர்மம், சட்டம் மற்றும் நியாயத்திற்கு ஆதரவாக இருப்பதை குறிக்கிறது. இவரை ஊரின் காவல் தெய்வமாக மக்கள் வணங்கி கிராமத்தின் அனைத்து நன்மைகளும் வளங்களும் ஆண்டோடு ஆண்டு பெருகும் என்று நம்புகின்றனர். ஐயனாரை வழிபட்டால் வீடு சூழ்நிலையில் அமைதி, குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும் என பக்தர்கள் உரைத்துள்ளனர். குறிப்பாக பங்குனி மற்றும் ஆவணி மாதங்களில் திருவிழாக்கள் நடைபெறும். இதில் பக்தர்கள் நேர்த்திக் கடன்கள் நிறைவேற்றுவதும் பல்வேறு ஆன்மீக நிகழ்வுகள் கலந்து கொள்வதும் முக்கியம். கோவில் தர்மத்தின் சின்னமாகவும் ஒற்றுமை மற்றும் சக்தி செழிப்புக்காகவும் மக்கள் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அருள்மிகு சொரிமுத்து ஐயனார் கோயில், சிங்கம்பட்டி. திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் அருகே கரையார் பகுதியில் வெள்ளிமலை அடிவாரம் மற்றும் முண்டந்துறை புலிகள் சரணாலயத்தின் அடர்ந்த காட்டுப்பகுதியில் அமைந்துள்ள ஒரு பழமையான ஆன்மீகத் தலமாகும். இந்த கோவிலின் வரலாறு நூற்றாண்டுகளை கடந்து செல்கிறது மற்றும் இது சிங்கம்பட்டி சமஸ்தானத்தின் நிர்வாகத்தின் கீழ் உள்ளது. அவர்களே கோவிலை பராமரித்து வருகின்றனர். sorimuthu ayyanar கிராமங்களையும் மலைப்பகுதிகளையும் பாதுகாக்கும் காவல் தெய்வமாகவும் தர்மசாஸ்தாவின் வடிவமாகவும் வழிபடப்படுகிறார். ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசை தினங்களில் நடைபெறும் திருவிழாக்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. இதில் சுமார் 2 லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர் மற்றும் தங்குவதற்கு கூடாரங்களை அமைத்து பூஜைகள் செய்கின்றனர். இந்த திருவிழாக்களின் போது பக்தர்கள் நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுவதும் பஞ்சமாக்கள் பண்டிகை போன்ற பாரம்பரிய நிகழ்வுகளில் பங்கேற்பதும் வழக்கமாக உள்ளது. அழகுமுத்து ஐயனார் கோயில், கடலூர் மாவட்டம். தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் உள்ள தென்னம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு பழமையான மற்றும் வரலாற்றுச் சிறப்பு மிக்க ஆலயமாகும். இந்த கோவிலின் தோற்றம் சுமார் 400 முதல் 600 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததாக நம்பப்படுகிறது மற்றும் இது சோழர் காலத்துடன் தொடர்புடையதாகவும் கருதப்படுகிறது. திராவிடக் கட்டிடக்கலை பாணியில் அமைந்த இந்த கோவிலில் ஐயனார் கிராம பாதுகாவலராக வழிபடப்பட்டு பெரிய ஆலமரத்தின் கீழ் அவரது நீண்ட வாளுடன் அமர்ந்திருப்பதாக சித்தரிக்கப்படுகிறார். இவரை வழிபடுவதால் திருமண வரம், குடும்ப அமைதி, தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு மற்றும் மனநிம்மதி கிடைக்கும் என பக்தர்கள் நம்புகின்றனர். இக்கோவிலில் நடைபெறும் திருவிழாக்கள் உள்ளூர் மக்களிடையே சமூக ஒற்றுமையை வளர்க்கின்றன மற்றும் வண்ணமயமான பொம்மைகள் பரிசாக வழங்கப்படுவது இதன் தனித்துவமாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்கள். இது போன்ற மேலும் பல ஆன்மீக வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதிய வீடியோ வந்ததும் உடனே அறிய பெல் ஐக்கானையும் அழுத்த மறந்துவிடாதீர்கள். நன்றி.